அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அருந்தமிழ் மூதாட்டி ஔவையார் அருளிச் செய்த நல்வழி பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்று கவியன் 39. முக்குற்றமற்று முதற் பொருளை பற்று என்னும் தலைப்பில் அமைந்த கவிதை. 30ஆம் ஆண்டு அளவில் மூன்றற்று ஒரு பொருளை தப்பாமல் தன்னுள் பெறானாயின் செப்பும் கலை அளவே ஆகுமாம் காரிகையார் தங்கள் முலை அளவே ஆகுமாம் மூப்பு. ஔவை பாட்டி எவ்வளவு மேன்மையான விஷயத்தை சொல்லிக் கொடுக்குறாங்க பாருங்க. ஒரு மனிதன் தனது 30 வயதிற்குள்ளாக காமம், வெகுளி, மயக்கம் என்று சொல்லப்படுகின்ற அந்த மூன்று குற்றங்களிலிருந்து நீங்கிவிட வேண்டும். காமம்னா நமக்கு தெரியும். நம்ம பொதுவாக காமம்னாக்கா பால் உணர்வோடு மட்டும் சம்மந்தப்படுத்திக்கிறோம். அப்படி இல்லை, எல்லா வகையான ஆசையும் பேராசை எல்லாமே காமத்தின் கீழே தான் வரும். அதே போல் வெகுளி என்றால் சினம், மயக்கம் என்பது மாயை, அதாவது நிலையற்ற பொருட்களை எல்லாம் நிலையானவை என்று நினைத்து அந்த பற்றோடு இருக்கிறது தான் மயக்கம். இந்த மூன்றிலிருந்தும் ஒரு மனிதன் 30 வயசுக்குள்ளே நீங்கிடணுமா? அது மட்டும் இல்லை, இதுலேருந்து நீங்கினா மட்டும் பத்தாது. அவன் எதை பிடிக்கணும்? ஒரு பொருளை. இங்கே ஒரு பொருள் என்பது ஒப்பற்ற பொருளான இறைவனை குறிக்கும். ஆக 30 வயதிற்குள்ளாக எந்த ஒரு மனிதனும் பேராசை, சினம், மாயை என்ற மூன்றின் பிடியிலிருந்து விடுபட்டு இறைநிலை உணர்வு பெறவில்லை என்றால் அவனுடைய அறிவு வெறும் வாதம் செய்வதற்கு பயன்படுகின்ற அந்த ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவான் பாருங்க. அப்படி தியரட்டிக்கல் நாலேஜ் தான் இருக்கும் அவனுக்கு. ஏன்னா அவன் எவ்வளோ நூல்களையும் கரைத்து குடிச்சிருக்கலாம், ஆனால் அதெல்லாம் வாழ்க்கை அனுபவத்தில் இறைநிலை உணர்வு பெறவில்லையானால் வெறும் ஏட்டுச்சுரைக்காயாக நின்றுவிடும். இவனுக்கு ஒரு உதாரணம் வேற சொல்கிறாங்க அவ்வை. எப்படின்னா, இறைவனை அனுபவமாக உணராமல் வெறும் புஸ்தக படிப்பு, அதையும் வாதத்திற்கு மட்டும் பயன்படுத்துபவனுடைய அறிவு எப்படிப்பட்டதுன்னா, பெண்களுக்கு முதுமை பருவத்திலும் கூட அவர்களது ஸ்தனங்கள் சொல்லக்கூடிய அந்த மார்பு, காம்பு, முலைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அதனால் இன்பம் கிடையாது. அதுபோல இன்பத்தை தராமல் வெறும் ஸ்தனங்களை பெற்றிருக்கக்கூடிய வயது முதிர்ந்த பெண்களைப் போல இவனுடைய அறிவும் அனுபவத்தில் இறை உணர்வை தராமல் வெறும் வாதத்திற்கு மட்டும் பயன்படுமானால் பிரயோஜனம் இல்லை என்பது ஔவையின் கருத்து. தொடர்ந்து சிந்திப்போம். அனைவருக்கும் நன்றி.